Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு ஃபட்ஜியான Brownie தான் பண்ண போகிறோம். அதே நேரத்தில் ப்ரௌனியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இனிமேல் வரப்போகிற காலங்களில் நம்ம Brownie classes தான் வந்து அதிகமாக எடுக்க போகிறோம். Fudgy brownie, top crinkle top brownie, அதே நேரத்தில் classic brownie, double chocolate brownie, millet brownie, அதே நேரத்தில் கோதுமை ப்ரௌனி, நாட்டு சக்கரை வச்சு பண்ணக்கூடிய ப்ரௌனி, முட்டை இல்லாமல் பண்ணக்கூடிய ப்ரௌனி, அது சாக்லேட் வச்சு ப்ரௌனி, சாக்லேட் இல்லாமல் ப்ரௌனி, பட்டர் வச்சு ப்ரௌனி, பட்டர் இல்லாமல் ப்ரௌனி, கிரிங்கிள் டாப்பு, சூயி, வஜ்ஜி அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே இனி வரப்போகிற காலங்களில் நம்ம வந்து இந்த கிளாஸஸ் வந்து எல்லாமே அப்லோட் பண்ண போகிறோம். இனிமேல் நீங்கள் எந்த கஸ்டமர் வந்து என்ன ப்ரௌனி கேட்டாலும் வந்து நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த ப்ரௌனியை கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை வச்சு கரெக்டாக பண்ணும்போது பர்ஃபெக்டாக வரும். ஒரு முட்டையை வச்சு முந்நூறு கிராம் அளவுக்கு ப்ரௌனி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் பயன்படுத்தும் போது தான் ப்ரௌனி வந்து அல்டிமேட் ஆகும். நார்மல் கடைகளில் வாங்கக்கூடிய சாக்லேட் பயன்படுத்துனீங்கன்னா பர்ஃபெக்டாக வராது. இந்த சாக்லேட் கூட நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக முப்பது கிராம் அளவுக்கு நான் அன்சால்டு பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். இது ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கூலிங் டெம்பரேச்சர் போய் நார்மலாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் தான் பயன்படுத்தணும். கூலிங்காக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. கூலிங்காக பயன்படுத்துனீங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுக்கு மெல்ட் ஆகியும் கிடைக்காது. அதே நேரத்தில் நம்ம ஓவராக ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த சாக்லேட் வந்து கட்டி மாதிரி திரண்டு வர ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து கூலிங் டெம்பரேச்சர் போனதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துங்க. அதே நேரத்தில் அன்சால்டு பட்டர் தான் பயன்படுத்தணும். இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பதினஞ்சு எம்எல் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்திருக்கேன். அதாவது கோல்டு வின்னர் எண்ணெய் தான். நீங்கள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இந்த கோல்டு வின்னர் எண்ணெயை இந்த பட்டரும் சாக்லேட் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஓடிஜியில் நீங்கள் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் ஒன் எயிட்டி டிகிரியில் நம்ம வந்து உள்ளே வச்சுட்டு எடுத்தோம்னா நல்லா நம்மளுக்கு மெல்ட் ஆகி கிடைக்கும். இப்போ நான் உள்ளே வச்சிடுறேன். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அளவே அதிகமானது தான். அஞ்சு நிமிஷம் அளவு கழித்து நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு டோட்டலாக எல்லாத்தையும் சேர்த்து கிளறுனீங்கன்னா எல்லாமே ஒரு சேர மெல்ட் ஆகி நம்மளுக்கு பர்ஃபெக்டாக கிடச்சிரும். அப்படி இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுட்டு அது மேலே இந்த பாத்திரத்தை வச்சு நீங்கள் டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணணும். நீங்கள் மெல்ட் பண்ணும்போது தண்ணி எதுவும் இந்த பாத்திரத்தில் தெரிச்சிச்சு அப்படின்னா அது வந்து கட்டிகளாக திரண்டு வர வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து நான் ஒரு முட்டை பயன்படுத்துகிறேன். கண்டிப்பாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை தான் நீங்கள் பயன்படுத்தணும். ஃப்ரிட்ஜிலேருந்து பயன்படுத்துகிறீங்கன்னா கூலிங் ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுங்க. அது நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் அதை பயன்படுத்தி நீங்கள் ரெசிபி பண்ணுங்கள். இது கூடவே எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் நார்மல் ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் ப்ரௌன் சுகர் எடுக்கிறா இருந்தாலும் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு ப்ரௌன் சுகர் பயன்படுத்துனீங்கனாலும் டேஸ்ட் அல்டிமேட்டாக தான் வரும். இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம்.
ஒரு விஸ்க் வச்சு நம்ம அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பீட்ரு யூஸ் பண்ணிங்கன்னா சர்க்கரைக்கும் முட்டையும் சேர்த்து பீட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஃபோம் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி நம்மளுக்கு ஆக தேவையில்லை. அந்த மாதிரி ஆணுச்சுன்னா அது Brownie மாதிரி வராது, அது கேக் மாதிரி வந்துடும். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு விஸ்க்கு பயன்படுத்தி இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திக்னஸில் தான் இருக்கும். இப்போ வந்து இதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து சாக்லேட்டு, பட்ரு அதெல்லாம் சேர்த்து ஆயில் எல்லாம் சேர்த்து ஓடிஜியில் வச்சோம். அது நல்லா கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு கலந்து கிடச்சாச்சு. இப்போ வந்து இது வெது வெதுப்பான சூடில் தான் இருக்குது. இதையும் இந்த முட்டை கலவை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பயப்பட தேவையில்லை, இதோட கன்சிஸ்டன்சி அப்படி தான் வரும். இப்படி கெட்டியாகும்போது தான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இதை எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும்னா முட்டை வந்து எப்படி இருக்கும், முட்டையை உடச்சி ஊற்றினா என்ன மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கொல கொலன்னு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டெக்ஸ்சர் வந்தோடனே இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இன்னொரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து முப்பத்தி அஞ்சு கிராம் அளவுக்கு நான் மைதா எடுத்திருக்கேன். இந்த மா நீங்கள் ம மைதாக்கு பதிலாக கோதுமை பயன்படுத்துகிறா இருந்தாலும் முப்பத்தஞ்சு கிராம் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கோங்க. கூட டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்துக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டார்க் கோகோ பவுடர் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு சேர லைட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஜல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு நம்ம வந்து டைரெக்டாக இந்த ரெடி பண்ணி வச்சுக்க ட்ரை இன்க்ரீடியண்ட்டை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுக்கும்போது தான் கோகோ பவுடர் இந்த மாதிரி கட்டிகளாக இருக்கும். அதை வந்து லைட்டாக அழுத்தி விட்டு இந்த மாதிரி மறுபடியும் சலிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் சலிக்காமல் போட்டிங்கன்னா கோகோ பவுடர் அங்கங்கே கட்டியாக இருக்கும். கோகோ பவுடரோட தன்மை பார்த்திங்கன்னா கசப்பு தான். ஸோ வந்து அங்கங்கே கடிப்படும் போது கசப்பு தெரியும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு விஸ்க் வச்சு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம கலந்து எடுத்துருக்கோம். ஸோ வந்து இதுதான் கரெக்டான பக்குவம். பக்குவம் எப்படி தெரியணும்னா அள்ளி ஊற்றும் போது அதோட ஷேப் தெரியணும். ஒரு ரெண்டு செகண்டில் அந்த ஷேப் வந்து ஃப்ளாட் ஆயிடணும். இப்போ பாருங்கள், அள்ளி ஊற்றுனதுக்கப்புறமே ஃப்ளாட் ஆகிடுச்சு. இதுதான் இதோட பக்குவம். இப்போ நம்ம டின்னை ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த கேக் ஸ்கொயர் டின் தான் எடுத்திருக்கேன். இதோட அளவுகள் பார்த்திங்கன்னா இதோட நீளம் பார்த்திங்கன்னா பதிமூணு சென்டிமீட்டர், இதோட அகலம் பார்த்திங்கன்னா பதிமூணு சென்டிமீட்டர், இதோட உயரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக நாலு சென்டிமீட்ரு. இது வந்து கால் கேஜி Brownie வந்து பேக் பண்ணலாம் தாராளமாக. இந்த டின் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் பட்டர் பேப்பர் மட்டும் போட்டு எடுத்திருக்கேன். ஆயிலெலாம் எதுவும் அப்ளை பண்ணலை. ஸோ வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக நம்ம வந்து ஃப்ளாட் பண்ணி ஈவன் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒவ்வொரு பீஸும் நம்மளுக்கு ஈவனான கிராம்ஸில் வந்து கிடைக்கும்.
இப்போ ஒரு முப்பது கிராம் அளவுக்கு சாக்லேட் பீசஸை வந்து நான் அங்கங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து இதை வந்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே க்ளோஸ் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அது அழகாக மெல்ட் ஆகி கிடைக்கும். மேலே வச்சிங்கன்னா அது அந்த ஹீட்டில் அப்படியே பொறு பொறுன்னு ஆயிரும். ஸோ வந்து நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, அது அந்த க்ரீமி மாதிரி வள வளன்னு தன்மையில் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம இது பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அதை க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஹீட்டில் சாக்லேட் வந்து உருகாது நம்மளுக்கு, அப்படியே கட்டி மாதிரி கல் மாதிரி ஆயிரும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம நம்ம வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இதை லைட்டாக டேப் பண்ணிக்கிறோம். இப்போ ஓடிஜியை டைம் வர பத்து நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod on பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் ஓடிஜியை உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் டைமர் ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod section on பண்ணிவிட்டு நூற்றி எண்பது டிகிரியில் இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ப்ரௌனி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிரிங்கிள் டாப்பாக இருக்குது. வந்து இது வந்து நம்ம வந்து செஞ்சுருக்கிறது வந்து fudge brownie with crinkle top. ஓகேவா? இந்த ப்ரௌனியை இப்போ நம்ம வந்து கட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு ஃபோர் பீசஸாக வந்து கட் பண்ணுறேன். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டிப்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற நைஃபை வச்சு கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஒட்டிரும் ப்ரௌனி. இந்த மாதிரி நம்ம கேக் கட்டிங்க்கெலாம் கொடுப்போம்ல ஒரு ஸ்பூனு, இது வந்து கேக் கட்டிங் பண்ணுறது கொடுக்குறது, அந்த மாதிரி ஸ்பூனை பயன்படுத்தும் போது உங்களுக்கு வந்து ஒட்டாமல் க்ளீனாக வரும். அதே சமயத்தில் வெட்டுறதுக்கும் நம்மளுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கங்களை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பிஸ்னஸை வந்து முன்னேற்றி கொண்டு போக முடியும். சும்மா ஏனாதானோன்னு சொல்லிட்டு எதையும் பண்ணோன்னா அது பர்ஃபெக்டாக வராது. பாருங்கள், நைஃப்பில் எதுவுமே ஒட்டலை, க்ளீனாக வந்திருக்கு. ஆனால் இதில் இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்டீல் இதில் ஒட்டிட்டு தான் வரும். இப்போ இந்த ப்ரௌனியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபட்ஜியாக இருக்குன்ட்டு. அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட பேக் சைடும் பாருங்கள், எந்த அளவுக்கு பட்ரியாக ஷைனியாக தெரியுது பாருங்கள். ஸோ வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ப்ரௌனியை நீங்களும் வீட்டிலே ஈஸியாக பண்ண முடியும். வெயிட் பார்த்திங்கன்னா கரெக்டாக முந்நூற்றி ஒரு கிராம் அளவுக்கு இருக்குது இதோட வெயிட்டு. நம்ம வந்து கால் கிலோங்கிறது நம்மளுக்கு கம்பல்சரி. நீங்கள் எட்ஜை கட் பண்ணாலும் சரி கால் கிலோ கம்பல்சரி கிடைக்கும். முந்நூறு கிராம் அளவு நம்ம கொடுத்துருக்க குவான்டிட்டியை வச்சு பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இது ரூம் டெம்பரேச்சரில் தான் நீங்கள் வச்சுருக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஹார்டாயிரும். இந்த ரூம் டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ஒன் வீக் வரைக்கும் நம்மளுக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ப்ரௌனியை நான் உடச்சி கூட காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கிரிங்கிள் டாப் அவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு.
பாருங்கள் எந்த அளவுக்கு ஃபஜ்ஜியாக வந்திருக்குன்ட்டு. ஷைனாக தெரியுதுல, அதுதான் பட்ரு. ஸோ வந்து இந்த மாதிரி மேலே வந்து க்ரிங்கிள் டாப் வந்து கோட்டாக இருக்கணும். அப்படி மேலே ஸ்கின் மாதிரி ஒரு லேயர் வந்தால் தான் ப்ரௌனி. ஸோ வந்து அப்படி வரலைன்னா அது வந்து ப்ரௌனி இல்லை. ஸோ வந்து நிறைய பேர் வந்து ப்ரௌனி ப்ரௌனின்னு சொல்லிட்டு நார்மல் கேக்கை கூட சேல் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாகவும் வரும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.